ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற serial மூலமாக ரொம்ப ஃபேமஸ் ஆனவர் தான் வெற்றி வசந்தி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாலே டிக்டாக்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருந்தார். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து யூடியூப்லலாம் வந்து சின்ன சின்ன ரோலில் நடித்தார். அதுக்கப்புறம் கிடைச்ச வேலையை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா சிறகடிக்க ஆசை serial வந்து அதில் வந்து ஹீரோவாக செலக்ட் ஆனார். செலக்ட் ஆனோடனே அவருக்கு வந்து ஏகப்பட்ட ஏராளமான ரசிகர் வந்து குவிச்சிட்டாங்க. இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு தடவை பொன்னி அப்படிங்கிற ஒரு serial வந்து ரெண்டரை மணிக்கு விஜய் டிவியில் வந்து இப்போ ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. அந்த சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா பொன்னிக்கு சீர் கொடுக்க ஆளே இல்லை அப்படின்றது. அப்போ ஒரு அண்ணன் மாதிரி அந்த ஹீரோக்கு அந்நிய அண்ணன் மாதிரி வந்து வெற்றி வசந்த் வந்து கொடுத்தாரு. அப்போ தான் வந்து வ வைசுவை பார்த்தாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் ஒரு சம்மதம் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா போன மாதம் நிச்சயம் நடந்தது. வர இருபத்தெட்டாந்தேதி ரெண்டு பேருக்கும் வந்து திருமணம் வந்து நடக்க போகுது. இது தெரிஞ்ச எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்க. முக்கியமாக மீனா முத்துக்குன்னு ரசிகர்கள் வந்து இருக்காங்க. ஆனால் நிச்சயத்துக்கு வந்து மீனா வந்து வரவே இல்லை, எனக்கு வேலை இருந்தது வரல அப்படின்னு சொன்னாங்க. என்ன காரணம் அப்படின்னு தெரியல. இப்போ வந்து மிக பிரம்மாண்ட அளவில் வந்து நிச்சயத்தை வந்து சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன், ஆனால் கல்யாணத்தை பெருசாக நடத்த போகிறேன்னு சொல்லி நடத்த போகிறாங்க. தான் காதலிச்ச காதலி கைப்பிடிக்க போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷம் வந்து அவங்க முகத்தில் தெரியுது. இதுக்கு எல்லாருமே அவருக்கு வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளும் வாழ்த்துக்கள் சொல்லுவோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. Thank you.